மாட்டேங்குதுன்னே.
ஆமா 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 ஆமா.
ஏ என்ன
டேலை உனக்கு கொழுந்தியா வருமுடா, கொழுந்தியா.
கொழுந்தியாத
ஏ என்ன இருக்கிற?
இப்போத்தான் ட்ரில்லு போடுறேன், பலகாய அரைஞ்சிருவேன். டேய்
வா வா குனிதா, கொஞ்சம் குனிதா.
அனிதா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ரோ, என் உன் லவ் ப்ரோ. அனிதா, வர்ற வெள்ளிக்கிழமை நீ எங்கே இருப்ப?
என்னங்க?
வெள்ளிக்கிழமை விளக்கு வைக்க போடும். மாரியம்மங்களுக்கு விளக்கு வை விளக்கு போட போகும்.
இது நான் அந்த பிள்ளை கேட்குறேன், நீ பொத்து.
அந்த பிள்ளை விளக்கு கொண்டு போகும், நான் திரிய கொண்டு போவேன்.
ஏன் என்னைய ஊத்தி ஏத்தான்னு பாக்குற?
அண்ணே ரெண்டு விதத்துல பத்த வைக்கிறது யாருண்ணே?
நான் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டுருவேன். பிடிச்சி மசுறு லாவட்டும். அனிதா,
என்னங்க?
உன் வீட்டுக்குள்ளே நான் வந்து எங்கன படுக்க?
மொட்டை மாடியில் படுத்துக்கடா. வீட்டுக்குள்ள போனீங்கன்னா நீ கட்டில் கீழே படுத்துக்க, நான் கட்டிலுக்கு மேலே படுத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் என்ன செய்ய போறிய?
ரெண்டு பேரும் நம்ம டங்க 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 டங்க.
எனக்கு இது பிள்ளையார் சொல்லி.
எனக்கும் அதேதான் சுழி.
பக்கத்து வீட்டுக்காரன் கேப்பில் இருக்கும்போது ஏற்ற வீட்டுக்காரன் ஒட்டு பெண்ணு ஓட்டது மாதிரி.
இந்த பெண்ணு ஓட்ட போட ஆரம்பிக்குது.
அன்னத்தை பாத்தியா, அன்னத்தை பாத்தியா?
அனிதா,
என்னங்க
உன் உடம்புல நான் அங்கங்கே
என்ன நக்குறேன்?
இவனை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னை கட்டி வச்சாலும் இவன் வீட்டை விட்டு போக மாட்டேன். உன் க உன் கச்ச கருவாடு வாடகைக்கு அது ஏற்கனவே பார்த்த கருவாடு,
ஏன் அப்படி நீங்க செய்வன செஞ்ச மாதிரி
அவ்வளோதான். நீர் கசிவு நின்றுச்சு. அண்ணே, உன் குழந்தையாவை நான் என்ன செய்யண்ணே?
நீ என்னமே செய்ய மாட்டே, என்னையும் செய்ய விட மாட்டே.
அதுக்கு தான் அப்படி பாத்துட்டு இருக்கியா?
நான் எதுல இருந்து ஆரம்பிக்கன்னு தெரியலண்ணே. எதுல இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ஆரம்பிச்சு வா.
நேரத்தில் பசு இருக்காது அண்ணே.
அங்கதான் கூட்டம் நிறைய கூடும்.
இந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தை உண்டாகணும்னா நான் என்ன செய்யணும்?
நான் அப்பனா இருந்துக்கிறேன்,
ஏய், நீ அப்படி இருந்தா அப்புறம் இவர் யாரியா?
சித்தப்பனா இருந்துக்கிறேன்னு சொன்னேன்.
அண்ணே அண்ணே,
என்னடா அழுகுற? ஸ்டார்ட் பண்ணி விடுவா?
அண்ணே நான் சாவியை போட்டு விடவா?
கடே சாவியை சம்படி அடிச்சு நொறுக்க ஒரு மயிர்மனே. அண்ணே,
சிவம் சிவம் சிவம்.
ஒண்ணும் முடியலையா?
இது உன் குழந்தையா?
ஆமா தம்பி,
நான் நாடகத்துக்கு வந்துக்கிட்டா சாமான் சட்டை வாங்கி கொடுனே.
நீ கவலையே படாத. நீ வெளிநாட்டு போனா கூட நான் பாத்துக்கிருவேன், குடும்பத்தை பாத்துக்கிறேன் தம்பி.
அண்ணே
எங்க நீங்க நீங்க எப்ப வெளிநாடு போவீங்க?
உரி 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 உரி.
இப்போ என்ன செஞ்ச?
மாடு தவ மாட்டேங்குது, அதே உரி உரின்னு வேகமா தவமான்னு பார்த்தேன்.
ஏன்டா உண்மையிலேயே நான் என்ன சென்னைக்கு போட விடாது. அதே அண்ணா தங் ஆண்டி சி
ஆண்டியா?
நான் நான் போயிட்டு வளகாப்புக்கு வாரி.
நீங்க எப்ப போவீங்க?
உங்க கள்ள தொடர்பு எனக்கு தெரியல அண்ணி. இதுக்கு மேல ஒரு மானங்கட்ட தம்பி நான் இல்லடா. நீ ஏற்கனவே இந்த பிள்ளைய ஒன் சைடா விரும்பியிருக்க.
ஐயா
நான் கட்டுனாலும் நீ முகம் வாங்கி செத்து போவ.
எனக்கு வேணாங்க, எனக்கு வேணும், எனக்கு நீங்க தான் வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்,
ஏய் கண்டாளி மலை, ஏன்டி ஏன்டி ஓத்தா மரியாதை. இவ்வளோ நேரம் அவனை போட்டு பருத்தி பால் பறிஞ்சுக்கிட்டு இருந்த.
எனக்கு வேணும்,
வேணும் வேணும்னு இங்கே லாவரா வர. டேய் ரெண்டு பேரும் காலி பயில இங்கே வாங்கடா. புறா
எனக்கு வேணும், ஐயோ வேணும்,
வா சொடக்குன்னு உடச்சு புரியும் கழுத்திருப்பேன் கோழி மாதிரி மயிர் மலை. டேய் வாடா குருட்டு கோழி வாடா.
எனக்கு வேணும் மருது.
நீ செய்யறது உன் மனசு நல்ல மனசுதான், இருந்தாலும் நான் சொந்த வீடா வச்சிருக்க முடியாது தம்பி. அது வருஷம் வருஷம் வெள்ளையடிக்கணும், நம்மளால முடியாது. வாடகைக்கு அப்பக்கப்ப இருந்துட்டு போய்க்கிறேன்.
ஏங்க நான் அப்பைக்கு அப்ப வீட்டை போய் கழுவிட்டு கழுவிட்டு வருவேனா?
ஆ வாப்பா,
அவன் தான் பிரிச்ச சுத்தம் பண்றவன்.
ஆளுக்கு பாதி வாடகையா போட்டுக்குருவா.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி
கண்ணுல பாழ எம் கே ஆர் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த அம்மா
கண்ணம்மா கண்ணம்மா மானே மானே
மத்தார பூவில் வந்த தார் போயிடா அடி அஞ்சுதமே.
தேனே தேனே.
மேடம் கம் here, பத்திரம் பதிஞ்சிட்டீங்களா?
sir கூப்பிட்டீங்களா? இல்ல இப்பதான் இங்கு போடல.
ஏண்டி நான் உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், நீ உல்லாசமா இருக்கிய.
இல்ல மருதமணிய காணுமே.
உன் வேலிக்கரவில் ஏறின அந்த ஓனே அங்க
அந்த ஓனே ஓனே
வாங்க ப்ரோ,
நீங்க தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்.
இங்க வாங்க. நான் பாட்டு பாடும்போது உங்க கொழுந்தியாவோட நீங்க தப்பா தவறா இருந்தீங்களா அண்ணா?
ஓ ஆண்டவா, அழகு மலையா கறந்த மலையானே,
நடந்த
ஆண்டவா நம்ம பாத்துக்கவே இல்லையே.
அழகு மலை கண்ணா, பதினெட்டாம் படி கருப்பா, ஒண்ணு கூட தெரியலையேடா.
எப்படா தெரியும்?
அவன் கூட நீ கட்டி பிடிக்கலையா? இருடி, இந்தா மூத்திர வாடை வருது. அவன் தான் கோமிய தள்ளி அப்பி இருக்கான்ல. நீ எப்படி பண்ணுவேன்னு பாக்குறேன்டா. கொண்டாடா, இப்ப மாட்டிக்கிறவடா.
கண்ணுல.
ஒத்து கூலி முத்தெடுத்து ஓர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதீரது.
ஆஹா
அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி போலு.
ஆஹா.
அப்ப இந்த செம்பரியாட்டு தொழி ஓ கலட்டி போட்டுக்கிட்டு அங்கே சட்டையை கலட்டுறியா? Come here mister, come here mister காது குருமி முண்டை. இங்கே பனியனை விட்டுட்டு இங்கே கையை விட போயிட்டீங்களா? ரொம்ப பெருமைப்படுறேனே. நீ இன்ன இருந்தா தானடா இது, உன்னை விடவே மாட்டேன். வாடா.
என்ன தம்பி அதுங்கள உனக்கு ஓத இறங்கி விட்டது?
என்ன ஓதம் அப்படித்தான் இருக்குமா?
ஏண்டா இது நாடக மேடையில் பௌத்திர டிராக்டராடா? இப்ப வாடா மாட்டிக்கிட்டடா. ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதீரது.
ஆஹா
அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து கூடி சார எடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான்.
அன் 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 அன்
அங்கு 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 அங் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி.
உவ
உடம்ப விரைச்சு நில்றா.
ஊம்.
வாய சிட்டுக்குருவி இது மாதிரி வை,
எது மாதிரி
அது பெட்டாக்ஸ் மாதிரி வை.
இந்த தாக்கு இந்த தாக்குன்னு அடிக்கிறான்டா.
வை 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 வை. கொஞ்சமாவது இதில் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உன்னை பொழந்துட்டேன். டேய் குருட்டு கோழி இங்கே வாடி.
ஓ டேய் நோண்டுறேன்.
ஏய் இன்னும் பட்டனை அமுக்காம எப்படி கம்பி தூக்கும்? கொண்டே வருவேன். ஏய் நீ அவன் உப்பு கண்ட மாடை எடுத்து போடக்கூடாது.
ஓ போக மாட்டேன்.
சாவி ஓடாம வந்துட்டேன். கிரிச்சு கிரிச்சு.
ஐயா
அறுத்துறேன்டா டேய்.
தலைவா.
சாத்துக்குடி சரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரம் அந்த.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா.
டேய், இவன் ஏதாவது நகண்டானா தப்பு நிப்பாட்டுங்கப்பா.
கட்டியே புடிச்சிட்டான்டா கொங்காங்கோ.
ஏய் நான் வை ஏய் அவன் நகண்டான சொல்லுங்க ப்ரோ, கொன்றுறேன். ஏய் வைடா. கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏன் மாமா.
கண்ணம்மா கண்ணம்மா.